We are related to the world within by the subconscious mind. நம்மளுடைய உள்ளுக்குள்ள இருக்கிற அக உலகத்துக்கூட எப்படி நம்ம தொடர்பு இருக்குது, எப்படி கனெக்ஷன் பண்ணிக்கிறோம். இப்போ புற உலகத்துக்கு பார்த்தோம், வெளியே இருக்கக்கூடிய இந்த உலகத்தோட நம்ம அந்த ஆப்ஜெக்டிவ் மைண்ட் மூலமாக தான், அதாவது மனதின் மூலமாக ஐம்புலன்கள் தான் அதோடைய பொறிகள்னு பார்த்தோம். அதோட விஷயம், அதோட உறுப்பு என்னன்னு வந்து பார்த்திங்கன்னா மூளை அப்படின்னு பார்த்தோம். இதோட கனெக்டிவிட்டியில் இருக்கிறோம். நம்முடைய உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த அக உலகம் அப்படிங்கிறது, உள்ளுக்குள்ளே ஒரு உலகம் இருக்குது, அதுக்குள்ளே என்னெல்லாம் கட்டி எழுப்புறீங்களோ அதெல்லாம் வெளியே உருவாகும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அது எதோட தொடர்புடையதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா subconscious mind, உங்களுடைய ஆழ்மனம். The solar plexus is the organ of this mind. Solar plexus அப்படின்னு சொல்லப்படுற ஒரு உறுப்பு தான் வந்து இதோட இந்த மனசனுடைய உறுப்பு அப்படின்னு சொல்கிறார். இந்த சோலார் பிளக்சஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய தொப்பில் கொடி இருக்குது இல்லைங்களா, அது அங்கே இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இன்னொன்று கூட வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல இருக்கிற அந்த சக்கரம் தான் வந்து எல்லா விஷயத்துக்கும் காரணம் அப்படிங்கிற மாதிரியும் இன்னொரு கருத்தும் வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் போயிட்டுருக்கு. அப்போ இந்த சோலார் பிளக்சஸ் அப்படின்னு சொல்லப்படுற இந்த விஷயந்தான் வந்து இதற்கு வந்து ஒரு உறுப்பாக செயல்பட்டுட்டு இருக்குது, இந்த மனசுக்கு உறுப்பாக செயல்பட்டுட்டு இருக்குது. The sympathetic system of nervous presides over all subjective sensations. ஏன் அதை அந்த பகுதியை, அதாவது தொப்பில் கூடிய அந்த பகுதியை வந்து ஏன் இதோட உறுப்பு அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, இந்த ஆழ்மனம் சம்பந்தப்பட்ட கனெக்டிவிட்டி இருக்குது பார்த்தீங்களா. இப்போ எப்படி மூளைக்கான பொறிகள் என்னென்னு பார்த்தோம், ஐம்புலன்கள் அப்படின்னு பார்த்தோம், 5 சென்சஸை பார்த்தோம், கண்ணு, மூக்கு, வாய், காது, தொடு உணர்தல் அப்படின்னு பார்த்தோம். இதன் மூலமாக அந்த அந்த விஷயங்களை வந்து உள்ளுக்குள்ளே அனுப்புதுன்னு பார்த்தோம். இந்த சோலார் பிளக்சஸ் அப்படின்னு அந்த தொப்பில் கொடி இருக்குது பார்த்தீங்களா, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய நரம்பு மண்டலம் தான் வந்து ஆழ்மனதுக்கான சிக்னலை வந்து கொண்டுட்டு போகுது அப்படின்னு பார்த்தோம். அந்த சிக்னல்ஸ் எல்லாம் வந்து என்னென்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஜாய், சந்தோஷம் அப்படிங்கிறது, அன்பு அப்படிங்கிறது, அல்லது வந்து உணர்ச்சிகள் அப்படிங்கிறது, உணர்வுகள் அப்படிங்கிறது, அதுக்கப்புறம் வந்து நம்ம சுவாசிக்கிறது, நம்ம கற்பனை செய்வது, இது எல்லாமே வந்து ஆழ்மனதனுடைய வேலை. சுவாசிக்கிறது ஆழ்மனதனுடைய வேலை. இப்போ நீங்கள் சுவாசிக்கிறீங்களா? இப்போ நான் கேட்ட உடனே உங்களுடைய கவனம் எங்கே போகுது? நீங்கள் சுவாசிக்கிற அந்த மூச்சு காத்துக்குள்ளே போகுது பார்த்தீங்களா? கவனிக்கிறீங்க. எவ்வளோ நாள் நீங்கள் வந்து கவனிக்கல, இவ்வளோ நேரம். என்ன அர்த்தம்னா, இது நிறையா விஷயங்கள் நம்மளுடைய உடம்புடைய உறுப்புகள் எல்லாமே வந்து கவனம் இல்லாமல் அது பாட்டுக்கு இயங்கிட்டு இருக்கு. அது எப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மனசு தான் அதை இயக்கிட்டு இருக்கு. ஆனால் இந்த கவனிக்கிறது வந்து மேல் மனதனுடைய வேலை, கான்ஷியஸோட வேலை. ஆனால் கான்ஷியஸ் இல்லாமல் ஆழ்மனம் சப்கான்ஷியஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதை கட்டுப்படுத்திட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
It is through the subconscious that we are connected with the universal mind and brought into relation with the infinite constructive forces of the universe. இப்போ இந்த ஆழ்மனம் அப்படிங்கிறது அதோட நின்று விடக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. இதை தாண்டி ஒரு பெரிய இன்னொரு விஷயமும் இருக்கு. என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஆழ்மனம் என்பது பிரபஞ்ச மனதோடு தொடர்புடைய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்றாங்க. அது என்னங்க பிரபஞ்ச மனம்? இப்போ பார்த்தோம், ஆழ்மனம்னா இந்த விஷயங்களையெல்லாம் வந்து எடுத்துக்கக்கூடியது, 5 சென்சஸ் தான் அதுக்கு பொறின்னு பார்த்தோம். சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு வந்து ஐம்பொறிகள் தான் வந்து அதை சிக்னல் அனுப்புறதுன்னு பார்த்தோம். மூளை அதோட உறுப்புன்னு பார்த்தோம். இப்போ என்ன பார்த்தோம்னா சப்கான்ஷியஸ் மைண்டை பற்றி பார்த்தோம். பிரபஞ்ச மனம் என்ன பண்ணுதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா, நமக்கும் பிரபஞ்சத்துக்கும் இருக்கிற கனெக்டிவிட்டியை வந்து கட்டுப்படுத்துறது அல்லது கனெக்டிவிட்டியை ஏற்படுத்துறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரபஞ்ச மனம் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு மனதினுடைய இன்னொரு பகுதி அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆழ்மனம் என்பது வந்து பார்த்தீங்கன்னா பிரபஞ்ச மனதினுடைய நீட்சி, அதாவது அதோட தொடர்ச்சி. இதுக்கும் அது ஒரு வால் மாதிரின்னு கற்பனை பண்ணிக்கோங்க. மைண்ட் இருக்குது, அதுக்கப்புறம் subconscious mind இருக்குது, அதுலேருந்து ஒரு வால் மாதிரி போகுது. அது வந்து பிரபஞ்சத்தில் வந்து ஒரு கனெக்டிவிட்டியில் இருக்குது. அந்த விஷயத்தை தான் வந்து பிரபஞ்ச மனம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த மனம் என்பது உறுப்பு கிடையாது, மூளை என்பது உறுப்பு. அந்த மூளை தான் சிக்னல் அனுப்புது. அதுக்குள்ளே நிறைய நரம்புகள் இருக்குது, நியூரான்ஸ் இருக்குது. அந்த நரம்புகளுக்கு வந்து சிக்னலை கொடுக்கறதுக்கு ஐம்பொறிகள் இருக்குது. அதே மாதிரி மற்ற ஒவ்வொரு விஷயங்களும் இருக்குது. இதெல்லாம் வந்து ஓகே. ஆனால் மனம் என்பது உறுப்பு கிடையாது. அது இதை எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணலாம்னா, இது ஒரு ஒரு நுட்பமான ஒரு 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 விஷயம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கண்ணால் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. மூளையை பார்க்க முடியும், நரம்புகளை பார்க்க முடியும், அல்லது உறுப்புகளை வந்து பார்க்க முடியும், மனசை வந்து பார்க்க முடியாது. அதுதான் முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா மனசுங்கிறது வந்து உறுப்பு கிடையாது, கண்ணால் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. ஆனால் பல்வேறு விஷயங்கள்னால உருவாக்கப்பட்டிருக்கு. இது வந்து சயின்டிஃபிக்காக மெடிக்கல் ரீதியாக இதுக்கு வந்து ஒரு ஒரு அர்த்தம் கொடுக்குறாங்க. மைண்டுனா இதில் இருக்கக்கூடிய இந்தந்த விஷயங்கள்னால உருவாக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த கருத்து நான் நம்பிட்டு இருக்கிற அந்த கருத்துகளுக்கு கொஞ்சம் வேறுபடக்கூடிய ஒரு கருத்துக்களாக இருக்குது. என்ன ஆக்சுவலி அந்த அந்த கான்செப்டுக்கு நம்ம இப்போ போகலை. இங்கே என்ன சொல்கிறாங்களோ அந்த கான்செப்டை மட்டும் பார்க்குறேன். அது எக்ஸ்ட்ராவாக நான் உங்களுக்கு இந்த விஷயங்கள் நான் ஷேர் பண்ணிக்கிறேன், அவ்வளோதான். ஏன்னா மனசுங்கிறது வந்து ஒரு இப்படி தான், இதனால தான் உருவாகி இருக்குது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆனால் என்னுடைய ஒரு புரிதலும் நம்பிக்கையும் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, மனசு என்பதே உருவாக்கப்பட்ட ஒரு விஷயந்தான், அதுக்கப்புறம் தான் டெவலப் ஆகுதுன்னு நான் ஒரு விஷயம் கருத்தில் வச்சுக்கிறேன். ஏன்னா இப்போது பார்த்தோம் இல்லைங்களா, பதஞ்சலி வந்து சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு, பதஞ்சலி முனிவர் வந்து யோக சூத்திரத்தில் வந்து சொல்லுவார். ஆக்சுவலி விவேகானந்தருடைய புத்தகத்தில் இந்த கான்செப்ட் எல்லாம் வரும். அவர் என்ன விஷயமா சொல்லியிருக்கிறாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மனம் என்பது இன்னொரு விஷயம். அது எப்படி நமக்கு வந்து உடம்பு இருக்கோ அதே மாதிரி மனசு என்பது இன்னொரு விஷயம். அதுவும் இதுவும் நம்ம கனெக்டிவிட்டியில் இருக்குது. இதெல்லாம் சேர்ந்தது தான் நாம அப்படிங்கிறதான் வந்து நான் நம்பக்கூடிய ஒரு என்னுடைய நம்பிக்கை அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி யூனிவர்ஸோட நம்ம வந்து என்ன ஆயிருக்கிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ட் ஆயிருக்கிறோம். It is through the subconscious that we are connected with the universal mind and brought into relation with the infinite constructive forces of the universe. இப்போ நம்ம பிரபஞ்சத்தோட பிரபஞ்ச மனதன் மூலமாக தொடர்பில் இருக்கிறோம், கனெக்டிவிட்டியில் இருக்கிறோம். இதில் என்ன இருக்கு, என்ன விஷயங்கள்னு வந்து பார்த்தீங்கன்னா இதன் மூலமாக பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய நிறையா இன்ஃபைனட் கன்ஸ்ட்ரக்டிவ் ஃபோர்ஸஸ், அதாவது முடிவில்லாத உருவாக்கக்கூடிய படைக்கக்கூடிய சக்திகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த விஷயங்களோட கனெக்ட் ஆகிருக்கிறோம். இங்கே தான் law of attraction அப்படிங்கிற ஒரு விஷயமே வருது. அதில் இந்த இவர் சொல்கிறாரு பார்த்தீங்களா கன்ஸ்ட்ரக்டிவ் ஃபோர்ஸஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு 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 விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஈர்ப்பு விதிங்கிறது ஒரு விஷயம். ஈர்ப்பு விதிங்கிறது ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். இதில் சரி வேறு என்னென்ன விஷயங்கள் எல்லாம் இருக்குது அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா நிறையா விஷயங்கள் இருக்குது. ஆகாஷிக் ரெக்கார்டு அப்படின்னு சொல்லுவாங்க. பிரபஞ்சத்தில் வந்து நிறையா எண்ணங்கள், எல்லாருடைய எண்ணங்களுமே வந்து பார்த்திங்கன்னா பதிவாக இருக்குது. ஒரு சிலர் பயிற்சியின் மூலமாக அந்த ரெக்கார்டை வந்து ரிசீவ் பண்ணுவாங்க. சிலருக்கு இயல்பாகவே அந்த ரெக்கார்டை வந்து ரிசீவ் பண்ணக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். நிறையா சயின்டிஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷயங்களை வந்து சொல்லியிருப்பாங்க. நெப்போலியன் ஹில்லோட புத்தகத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கான்செப்ட் வந்து சொல்லியிருப்பாங்க. ஐடியா வந்து திடீர்னு எங்கிருந்தோ ஃப்ளாஷ் ஆகுது, எங்கிருந்தோ எல்லாம் ஃப்ளாஷ் ஆகலை, பிரபஞ்சத்திலிருந்து பிரபஞ்ச மனம் மூலமாக ஐடியாவாக கன்வெர்ட் ஆகி வருது. அவங்க அந்த ஒரு ஃபோக்கஸில் இருக்கும்போது அந்த ஒரு கனெக்டிவிட்டி ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு அர்த்தம். ஸோ இதுதான் விஷயம். ஸோ இப்படி தான் போயிட்டுருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த மாதிரி வருது. ஸோ இந்த விஷயம் இதில் யூனிவர்சல் பிரபஞ்ச விதிகளில் ஈர்ப்பு விதியில் இந்த ஒரு விஷயம் இது கூட கனெக்ட் ஆகிருக்கு. அப்போ இந்த இடத்துல நம்ம ஒன்றா பார்க்கும்போது ஈர்ப்பு விதிங்கிறது ஒரு விஷயந்தான். இதை தாண்டி இன்னும் இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் இருக்குது. ஆகாஷிக் ரெக்கார்டு இருக்குது, பிரபஞ்சத்துலேருந்து மற்ற நிறையா விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் ஒன்றா இணைச்சி பார்க்கும்போது ஒன்றா இணைச்சி தான் பார்க்கணும். ஒரு வட்டத்துக்குள்ளே மட்டும் நம்ம வந்து பார்க்கக்கூடாது. It is the coordination of these two centers of our being and the understanding of their functions which is the great secret of life. வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய ரகசியம் என்ன அப்படின்னு தெரியுங்களா? இந்த ரெண்டு விஷயங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதோட தொடர்பு இருக்குது, அதோட இணக்கம் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இதை ரெண்டையும் கனெக்ட் பண்ணி இதை ரெண்டையும் மேட்ச் பண்ணி பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா. இதை பண்ண தெரிஞ்சவங்களுக்கு வாழ்க்கையோடைய ரகசியம் புரியும் அப்படிங்கிறாங்க. இதுதான் ஒரு பெரிய ரகசியம் அப்படிங்கிறாரு. இதை பண்ணிட்டா போதும். இந்த விஷயங்களை முதல்ல புரிஞ்சுக்கிட்டா தான் பண்ண முடியும்.
அந்த அண்டர்ஸ்டாண்டிங் ஆஃப் their functions, அது என்னென்ன வேலைகளெல்லாம் செய்யும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து இதுக்கு ரெண்டுக்கு நடுவில் என்ன தொடர்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். இந்த ரெண்டு விஷயத்தையும் புரிஞ்சுக்கிறது தான் வந்து வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய ரகசியம். With this knowledge we can bring the objective and subjective minds into conscious cooperation. இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். இப்போ ஏன் இப்போ அந்த ஈர்ப்பு விதி ஆகட்டும் அல்லது எல்லா விதத்துக்கும் ஏன் டைரெக்டாக ஒரு டெக்னிக்கை சொல்லி இதை பண்ணுங்க இது நடக்கும் அப்படின்னு சொல்லாமல் எவ்வளோ பெரிய புக் எடுத்து இவ்வளோ நாளாக எவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, இப்போ 23 பகுதிகள் மட்டும்தான் பார்த்துருக்குறோம், இவ்வளோ டைம் எல்லாம் தேவையா அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு கேள்விக்குறி ஏற்படலாம். ஏன் தேவைன்னு தெரியுங்களா? இதுக்குள்ளே இருக்கிற இதெல்லாம் இப்படியெல்லாம் இருக்குது, இந்த மைண்ட் இப்படியெல்லாம் ஒர்க் ஆகுது, இதுக்கு இதுக்கும் இதெல்லாம் கனெக்ஷன் இருந்தால் இதுதான் ரகசியம், இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? இதெல்லாம் எப்படி நம்ம புரிஞ்சுக்க போகிறோம்? நோவிங், அதுதான், அதாவது தெரிந்து கொள்ளுதல், அறிந்து கொள்ளுதல் என்பது முதல் படி. இதை நான் தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது நான் அப்ளை பண்ணணும். தெரிஞ்சுக்கிட்டாதான் அப்ளை பண்ண முடியும். அது நீங்க தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க, அவ்வளோதான். இதுக்கு தான் மெனக்கிட்டு நம்ம அத்தனை விஷயங்களையும் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ இதுதான் முக்கியத்துவம். இதோடைய முக்கியத்துவம் என்னன்னா இதுதான். ஸோ இதை கான்சியஸாக கோஆப்ரேட் பண்ண வைக்கணும். அதாவது objective and subjective minds into conscious cooperation and thus coordinate the finite and infinite. So இந்த கான்சியஸாக அப்படிங்கிறது என்னுடைய விழிப்புணர்வுக்கு தெரிஞ்சு, அதாவது நான் இந்தந்த விஷயங்களில் ஈடுபட்டால் என்னுடைய கான்சியஸையும் சரி சப்கான்சியஸும் சரி ஒரு கனெக்டிவிட்டிக்குள்ளே என்னால் ஏற்படுத்த முடியும் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு நான் பண்ணின விழிப்புணர்வோடு நான் அதை செஞ்சேன் அப்படின்னா நான் சக்ஸஸ் ஆக முடியும். இதுதான் வெற்றியினுடைய ரகசியம் அப்படின்னு சொல்கிறார். Our future is entirely within our own control. It is not the mercy of any capricious or uncertain external power. So உங்களுடைய விஷயங்கள், உங்களுடைய என்ன சொல்றது, உங்களுடைய எதிர்காலம் என்பது முற்றிலுமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய முழு கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் இருக்குது. வெளியே இருக்கக்கூடிய வேற எந்த ஒரு விஷயத்தின் மூலமாகவும் இல்லை. அதாவது இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். வெளியே இருக்கக்கூடிய எக்கச்சக்கமான விஷயங்கள் உங்களுக்குள்ள தாக்கத்தை ஏற்படுத்தும். அதை வந்து இங்க சொல்லல அவர். நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன்னா எக்ஸ்ட்ரீம் வேற இருக்கக்கூடிய எக்ஸ்டர்னல் பவர் வந்து நிச்சயமா ஒருத்தருக்குள்ள இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும்.
அதை நம்ம தடுக்க முடியாது, இது பண்ண முடியாது. ஆனால் அந்த இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணினாலுமே கூட உங்களுக்குள்ளே இருக்குது பார்த்தீங்களா அந்த ஒரு மனசு, அந்த மனசை நீங்கள் எப்படி பக்குவமாக வச்சுக்கிறீங்க, எப்படி இதை தெரிஞ்சுக்கிறீங்க, எப்படி செயல்படுறீங்க, எப்படி உங்கள் மனசை வழி நடத்துகிறீங்க அப்படிங்கிறதுல தான் எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்கிறார். சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா முயற்சி தான் மெய் வருத்த கூலி தரும் அப்படின்னு சொல்கிறார்.